Pakistan ராணுவ வீரர்களின் பேண்ட்டுகளை உருவிய பஸ்தூன் போராளிகள், அலறியடித்து ஓட்டம் பிடிக்கும் பாகிஸ்தான் ராணுவம். பாகிஸ்தானுக்குள் முப்பத்தைந்தாயிரம் தேரிக்கி தலிபான்கள் நடமாட்டம். பாகிஸ்தானின் தொண்ணூற்றி மூன்றாயிரம் பேண்ட்டுகளை உருவிய இந்தியா. நாங்கள் இந்த சாதனையை முறியடிப்போம் என்று ஆப்கன் நெட்டிசன்கள் கிண்டல். தக்காளிக்கு செக் வைத்த ஆப்கன். பாகிஸ்தானில் ஒரு கிலோ தக்காளி விலை எழுநூறு ரூபாய். அணு ஆயுதம் இருக்கிறது, தக்காளி எங்கே? மக்கள் கொதிப்பு. சவுதி பாகிஸ்தான் ஒப்பந்தம், எதிர்க்கட்சிகள் கடும் விமர்சனம். பார்க்கலாம் இந்த வீடியோவில். பஸ்தூன் போராளிகள் பாகிஸ்தான் ராணுவத்தின் மீது நடத்திய தாக்குதலில் குறைந்தது ஏழு பாகிஸ்தான் வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதல் வடக்கு வசிரிஸ்தான் பகுதியில் அமைந்துள்ள பாதுகாப்பு படைத்தளத்தின் மீது நடத்தப்பட்டுள்ளது. இந்த தளம் பாகிஸ்தான் ஆப்கன் எல்லையிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. Afghanistan தலிபான்கள் ஆனாலும் சரி, பாகிஸ்தான் தலிபான்கள் ஆனாலும் சரி, இருவருமே பஸ்தூன் மக்களுக்கு தனிநாடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடி வருகின்றனர். இந்த இனத்தினர் Afghanistan பாகிஸ்தான் என்று துரந்த் எல்லையில் இரு பக்கமும் பிரிந்துள்ளனர். இதற்காகத்தான் போராட்டம் நடந்து வருகிறது. இந்த எல்லையை ஆப்கன் தலிபான்கள் ஏற்க மறுக்கின்றனர். இதுகுறித்து Afghanistan தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் முல்லா முகமது கூறுகையில், ஆப்கானிஸ்தானின் பாதுகாப்பு மற்றும் இராணுவ படைகள் தங்களது நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க முழு திறன் கொண்டவையாக உள்ளன. ஆக்கிரமிப்பாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கடுமையான பதிலடி கொடுப்போம் என்று தெரிவித்துள்ளனர். அதே சமயம் முப்பத்தைந்தாயிரம் தேரிக்கி தலிபான் பாகிஸ்தான் போராளிகள் தற்போது பாகிஸ்தானுக்குள் செயல்பட்டு வருவதாகவும் அவர்களை கட்டுப்படுத்துவதில் பாகிஸ்தான் ராணுவம் தோல்வியடைந்து இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் தனது உள்நாட்டு பாதுகாப்பு தோல்வியை மறைப்பதற்காக இந்தியாவின் மீது மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசி வருகின்றனர். குறிப்பாக பாகிஸ்தான் ராணுவ ஜெனரல் அசிம் முனீர் ஆக்ரோஷமாக பேசி வருகிறார். ஆனால் பில்டப் கொடுக்கும் அளவுக்கு அசிம் முனீர் பெரிய ஆள் இல்லை என்று ஆப்கானிஸ்தான் தனது இடது கையால் தூக்கி வீசிவிட்டது. உலகின் மிகப்பெரிய இராணுவம் என்று கூறிக்கொண்டிருந்த பாகிஸ்தான் ஆப்கன் இராணுவத்திடம் செமத்தியாக வாங்கி கொண்டுள்ளது. இதை மறைப்பதற்காக தேரிக்கி தலிபான் போராளிகள் ஆப்கானிஸ்தானில் இருந்து நிதியுதவி பெறுகின்றனர் என பொய்யான குற்றச்சாட்டுகளை பாகிஸ்தான் கூறி வருகிறது. ஆனால் அதற்கான ஆதாரங்களை இதுவரை பாகிஸ்தான் வெளியிடவில்லை. சமூக ஊடகங்களில் ஆப்கன் இராணுவம் மற்றும் பாகிஸ்தான் தலிபான்கள் இரண்டுமே தாக்குதல் தொடர்பான வீடியோக்களை வெளியிட்டு பாகிஸ்தான் இராணுவத்தை அசிங்கப்படுத்தி வருகின்றனர். சமூக ஊடகங்களில் சமீபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவுடனான போரின் போது தொண்ணூற்றி மூன்றாயிரம் பாகிஸ்தான் வீரர்கள் சரணடைந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் வகையில் நெட்டிசன்கள் பதிவிட்டு வந்தனர். Ninety three thousand pants ceremony two point O என்று ஆப்கன் ஆதரவாளர்கள் பலர் பதிவிட்டனர். அந்த போரில் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் தொண்ணூத்தி மூன்றாயிரம் பாகிஸ்தான் வீரர்களுடன் இந்திய ராணுவம் மற்றும் வங்கதேசத்தின் கூட்டு படைகளிடம் சரணடைந்தார். லெப்டினன்ட் ஜெனரல் நியாசி தனது அடையாள சின்னங்கள், துப்பாக்கியை கழற்றி வைத்துவிட்டு சரணடையும் ஆவணத்தில் கையெழுத்திட்டார். ஒரு நெட்டிசன் தனது பதிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இந்தியர்களிடம் சரணடைந்தனர், இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆப்கானிஸ்தானிடம் சரணடைந்தனர். ஆனால் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நாள் ஆப்கானிஸ்தான் தொண்ணூத்தி மூன்றாயிரம் என்ற இந்தியாவின் சாதனையை முறியடிக்கும் என்று கூறியுள்ளார். மற்றொரு நெட்டிசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் பாகிஸ்தான் சரணடையும் படத்தை பகிர்ந்து தொண்ணூத்தி மூன்றாயிரம் எப்போதும் எனக்கு பிடித்த எண் என்றும், மற்றொரு நெட்டிசன் தொண்ணூத்தி மூன்றாயிரம் குழு மீண்டும் வரலாறு படைக்கிறது, அவர்கள் பின்பற்றும் ஒரே பாரம்பரியம் சரணடைவதுதான் என்று கிண்டலாக பதிவிட்டுள்ளார். இப்படி பாகிஸ்தான் ராணுவம் இன்று கேலி கூத்தாகிவிட்டது. இதற்கிடையில் டிடிபி பயங்கரவாதியும் டிக்டாக் பயனாளியுமான முசாஹில் ஜலந்த் ஹைபர் பக்துன்வா பகுதியில் ட்ரோனுடன் விளையாடும் காட்சிகளை பதிவு செய்துள்ளார். பல மாதங்களாக இப்படியான வீடியோக்களை பகிர்ந்தும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் பாகிஸ்தான் எடுக்கவில்லை ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆப்கனுக்கு உலகளவில் தற்போது செல்வாக்கு அதிகரித்து வருகிறது. இந்தியாவை தொடர்ந்து துர்க்மெனிஸ்தான் ஆப்கானிஸ்தானுடன் எரிவாயு குழாய் திட்ட முன்னேற்றம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இப்படி ஆப்கானிஸ்தான் அடுத்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானோ தனது நாட்டில் வளங்களே இல்லாமல் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் சேர்ந்து நாடகம் ஆடுகின்றனர். பலுசிஸ்தானில் இருக்கும் கனிம வளங்களில் கை வைத்தால் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று பாகிஸ்தான் தலிபான்கள் எச்சரிக்கை விடுத்த காரணத்தினால் சேல்ஸ்மேன் அசிம் முனீரும் முட்டுக் கொடுக்கும் ஷெபாஸ் ஷெரீப்பும் அமைதியாக இருக்கின்றனர். இப்பதான் முக்கிய பாயிண்ட்டுக்கே வருகிறோம் நண்பர்களே. பாகிஸ்தானுக்கான தக்காளி ஏற்றுமதியை ஆப்கானிஸ்தான் நிறுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் தக்காளி விலை கிலோவுக்கு எழுநூறு ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் ஆப்கானிஸ்தானில் மாதுளை கிலோவுக்கு இந்திய ரூபாய் மதிப்பில் வெறும் அறுபத்து ஆறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அணு ஆயுதம் இருக்கிறது, தக்காளி எங்கே என்று கேட்டு மக்கள் கொதித்து போயுள்ளனர். அதாவது நாங்கள் அணு ஆயுதம் வைத்து இருக்கிறோம் என்று கூறும் பாகிஸ்தானில் அடிப்படை அத்தியாவசிய உணவுப் பொருளான தக்காளி விளைச்சல் இல்லை. ஆப்கனை நம்பியிருக்கிறது. பாகிஸ்தான் விவசாயத்திலும் ஜீரோவாக இருக்கிறது. அசிம் முனீர் நிர்வாகத்திலும் ஜீரோவாகிவிட்டார். பாகிஸ்தான் அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் நகைச்சுவையாக நான் கத்தார் ஒப்பந்தத்தில் தக்காளியை குறிப்பிட மறந்துவிட்டேன் என்று வருத்தம் தெரிவித்துள்ளார். குவெட்டாவில் பஸ்தூன்கள் எங்களுக்கு இஸ்லாமாபாத் வேண்டாம், எங்களுக்கு காபூல் தான் வேண்டும், நாங்கள் நேற்று துரந்த் கோட்டை அங்கீகரிக்கவில்லை, நாளையும் அங்கீகரிக்க மாட்டோம் என்று பதிவிட்டுள்ளனர். குறிப்பாக பொருளாதாரம் என்று பார்க்கும்போது முழுவதும் பலுசிஸ்தானை பாகிஸ்தான் நம்பியிருக்கிறது. பலுசிஸ்தான் மாகாணத்தில் இருந்துதான் முப்பத்தைந்து சதவீத இயற்கை எரிவாயு பாகிஸ்தானுக்கு சப்ளை செய்யப்படுகிறது. ஆனால் பலுசிஸ்தான் பெண்களுக்கு காஸ் சப்ளை இல்லை. இன்னும் அவர்கள் விறகு வைத்துதான் சமைத்து வருகின்றனர். இதெல்லாம் தான் பலுசிஸ்தான் மக்களை சிந்திக்க வைத்துள்ளது. அமெரிக்கா, ரஷ்யா என்று தொடர்ந்து பலமுறை ஆப்கன் தலிபான்களிடம் தோற்று போயுள்ளன. அமெரிக்க வீரர்கள் காபூலில் இருந்து ஓடியதை இன்று வரை வரலாறு மறக்கவில்லை.
எந்த தைரியத்தில் தற்போது ஆப்கனுடன் மோதுவதற்கு Pakistan தயாராக இருக்கிறது என்று தெரியவில்லை. இஸ்லாமிய உலகில் மிகப்பெரிய இராணுவத்தை கொண்ட நாடு Pakistan. ஆறு புள்ளி ஐந்து லட்சம் படைவீரர்கள் உள்ளனர். அணு ஆயுதங்கள், மேம்பட்ட போர் விமானங்கள் ஆகியவற்றை கொண்டிருந்தும் உலகிலேயே மிக ஏழ்மையான நாடுகளில் ஒன்றான ஆப்கானிஸ்தானுடன் எல்லையில் இரத்த களத்தில் சிக்கியுள்ளது. ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் Pakistan படைவீரர்கள் Pakistan தலிபான் தாக்குதல்கள் மற்றும் தற்கொலைப்படை தாக்குதலில் பலியாகி வருகின்றனர். இந்தியாவுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் போர் நடவடிக்கையின் போது சந்தித்த தோல்வியிலிருந்து இன்னும் Pakistan மீளவில்லை. தற்போது ஆப்கனிடம் இருந்து மேலும் ஒரு அவமான தோல்வியை சந்திக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. Pakistan சவுதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்படி பாகிஸ்தானுக்கு என்ன நேர்ந்தாலும் சவுதி அரேபியா உதவிக்கு வர வேண்டும். ஆனால் ஆப்கன் Pakistan விஷயத்தில் சவுதி ஒதுங்கி நின்று கொண்டது. போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மட்டுமே அறிக்கை விட்டனர். ஆனால் இதை Pakistan எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மக்களை ஏமாற்றும் வேலை இது என்று கண்டித்துள்ளனர். Pakistan மக்களின் பாதுகாப்பு குடை முற்றிலும் சிதறிவிட்டது என்று கூறுகின்றனர். சவுதி உறவின் ஆழத்தை அரசு மிகைப்படுத்தி மக்களை தவறாக வழிநடத்தியதாக குற்றம் சாட்டுகின்றனர். எஸ் எம் டி ஏ ஒப்பந்தத்தின் முழு உரையை நாடாளுமன்றத்தில் ஏன் வைக்கவில்லை? ஏன் விவாதம் செய்யவில்லை? ஒப்பந்தம் உண்மையில் செயல்படும் வகையில் இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் வரும் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சவுதி அரேபியா செல்கிறார். நெருக்கடி நேரங்களில் வளைகுடா கூட்டாளிகள் மீது நம்பிக்கை வைப்பது இனி பாதுகாப்பானது அல்ல என்று Pakistan எதிர்க்கட்சியினர் தெரிவித்துள்ளனர். இப்படி பாகிஸ்தானுக்கு கால் வைக்கும் இடமெல்லாம் சர்க்கிளாக இருக்கிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.